அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னகல் அன்தல் அலீமுல் ஹக்கீம். புனிதமிக்க இந்த ஜும்மாவிற்கு நம்மையெல்லாம் பங்கெடுக்க செய்து அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையிலே இந்த ஜும்மா தொழுகையை அமைத்துக் கொள்வதற்காக நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இந்த இஸ்லாமிய சன்மார்க்கம் ஆயிரத்தி நானூறு ஆண்டு பாரம்பரிய மார்க்கம் என்று அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கமாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையை மட்டும் பின்பற்ற வேண்டிய இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன சொன்னாலும் சரி, அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் எங்களுக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து வைத்துக் கொண்டு அந்த கொள்கைக்குள்ளே அல்லாஹ்வுடைய வேதமாகிய மாமறை குர்ஆனையும் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளையும் வளைக்கக்கூடியவர்களாக இன்றைக்கும் இந்த சமுதாயத்திலே உலாவரக்கூடிய காட்சிகளை நாம் காண்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களிலே அருள் பொங்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக, அதனுடைய அருளை நாம் எதிர்பார்த்தவர்களாக, அதனுடைய மகத்துவத்தை நாம் எதிர்பார்த்தவர்களாக நாமெல்லாம் காத்திருக்கின்றோம்.
இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதமானது அதில் செய்ய வேண்டிய நற்காரியங்களை முழுவதுமாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவன் வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையிலே அதற்கான முழுமையான நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா இந்த உலக முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரைக்குள் செல்கின்றேன். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த பிறை சம்பந்தமான விஷயங்களையும் நாம் எதிர்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அந்த அல்லாஹ்வுடைய தூதரை அழகிய முறையிலே பின்பற்றக்கூடியவர்களாக, அழகிய முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கக்கூடிய இன்னும் சில தினங்களிலே அப்ப இந்த பிறை சம்பந்தமான குழப்பங்களையும் கட்டவிழ்ப்பதற்கு இன்றளவும் தயாராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நாம் காண்கின்றோம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறை சம்பந்தமாக என்ன செய்தி நமக்கு சொல்றாங்க? அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை என்பது குர்ஆனுடைய ஒரு பிரதியாகவே இருந்தது. அதனுடைய ஒரு மறு உருவமாகவே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து விட்டு சென்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் எதை சொல்ல சொன்னானோ அதை மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா எதிலிருந்து தடுத்தானோ அதன் மீது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மையான நிகழ்வும் கூட. ஆனா இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம், அப்ப என்ன செய்யறாங்க? பிறை பார்த்துத்தான் நாம் நோன்பை நோக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. நாம் கணிப்பின் அடிப்படையிலேயே நம்ம என்ன செய்யலாம்? உலகம் முழுக்க ஒரே பெருநாள் ஒரே நோன்பு என்கின்ற ஒரு சட்டத்திட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளும் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, இன்றைக்கு தள்ளக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இப்போ உதாரணமாக நம்ம மேலோட்டமாக இந்த பிறையை பற்றி பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் அது சம்பந்தமான தெளிவான விளக்கங்களை நம்ம என்ன செய்வோம், இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன? புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஒரு நம்பகத்தன்மையான ஒரு செய்தி. அந்த செய்தி சொல்லக்கூடிய செய்தி என்ன சொல்றாங்க அல்லாஹ்வுடைய ரசூல்? பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை முடித்துக் கொள்ளுங்கள் சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. இதோட சொல்லிட்டு போயிடல, அதற்கான மேலதிக விளக்கத்தையும் அதே செய்தியிலேயே நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.
அப்ப அந்த அளவிற்கு விளக்கம் கொடுத்தும் கூட அதில் வந்து இடைச்செருகல் செய்யக்கூடியவர்களாக, மார்க்கத்தில் இல்லாத ஒரு கருத்தை, ஒரு உட்கருத்தை புகுத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை முடித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால். யார் சொல்றது இத? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. மேகமூட்டம் தென்பட்டால் அம்மாதத்தை நீங்கள் முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். அப்ப இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா, இதை விளக்கப்படுத்துவதற்கான காரணம் என்ன? இதை விளக்கப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன நேர்ந்தது அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்திற்கு வியாக்கியானம் கொடுக்கின்றார்கள், அதை விளக்கமாக சொல்கின்றார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்லியிருக்கிறான், அதை ஏவி இருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இந்த செய்தியை விளக்கமாக சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் நம்ம கேட்கப்படும் போது, அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது. அப்ப குர்ஆனுக்கு முரணாக அல்லாஹ்வுடைய ரசூல் பேச மாட்டார்கள் என்று நம்புவதுதான் ஒரு உண்மையான ஒரு முஸ்லிமுக்கு உகந்த ஒரு நற்காரியமாக, நற்செயலாக இருக்க முடியும். இங்கே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை பார்த்துத்தான் நாம் நோன்பை நோக்க வேண்டும். அப்ப கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த பிறையை பார்த்துதான் நாம் நம் என்ன செய்ய முடியும், நாம் நோன்பை நோக்க முடியும், அந்த நோன்பை நாம் முழுமைப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய ரசூல், எந்த அல்லாஹ்வுடைய ரசூல் நாம் உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும் என்று நமக்கு சொன்னாங்களே, அந்த அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் கணிக்க போறோம் கணிக்க போறோம் சொல்லி ஒரு கூட்டம் செயல்படக்கூடிய காட்சி மிகவும் வேதனைக்குரிய விஷயமா இருக்குது. அப்ப இந்த விஷயத்தில் தான் இந்த பிதத்துக்காரர்களும் இன்றைக்கு ஏகத்துவ கொள்கையை சொல்லக்கூடிய நம்மளே இணைந்து இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதில் கூட எங்கள் தலைமை காட்சி சொன்னால் தான் நாங்கள் கேட்போம், எங்கள் தலைமை காட்சி வந்து அறிவிப்பு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அறிவிப்பை எடுக்க வேண்டிய இந்த சமுதாயம் இன்றைக்கு ஒரு தனி மனிதனுடைய அறிவிப்பு தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நம்பகத்தனமான செய்தியையும் மீறிய அளவில் வைத்து பார்க்கப்படுகின்றது, அவ்வளவு கண்ணியம் கொடுக்கப்படுகின்றது என்று சொன்னால், அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நாம் உயிரை விட மேலாகத்தான் மதிக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிப்பது என்பது இதுதானா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிப்பது என்பது இப்படித்தான் நாம் மதிக்க வேண்டுமா என்பதை நாம் நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த செய்தியை நாம் எடுத்துக்கொண்டு அதை கொண்டு நாம் அமல் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அப்ப இன்னைக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை இன்றைக்கு மார்க்கத்திற்குள் வந்து கொண்டு கொண்டுகிட்டு வந்து இடைச்சல்கள் செய்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நம்ம கொடுக்கலன்னு சொன்னா அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலை நாம் எந்த இடத்துல வச்சிருக்கிறோம்? தலைமை காஜி சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். படைத்த ரப்புல் ஆலமீன் சொன்னானா அதை செய்வோம், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்களா அதை செய்வோம் என்று சொல்லக்கூடிய நாம் கொள்கை குழப்பவாதிகள். அப்ப கொள்கை குழப்பத்துக்குள் நாம் செல்லக்கூடாது. ஒரு தனி மனிதனுடைய தனி வியாக்கியானம் என்பது ஒருபோதும் மார்க்கத்தின் ஆதாரமாகாது என்று சொல்லக்கூடிய நாம் கொள்கை குழப்பவாதிகள். அப்ப இப்படியெல்லாம் செய்யக்கூடிய செயல்பாட்டாளர்கள் இன்றைக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இழிவான ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப எப்படி இதை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க, இவர் யார் சொல்றதுக்கு? இவர் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அறிவிப்பைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று வந்திருக்க வேண்டும். கடந்த கால சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நமக்கு சுட்டிக்காட்டும். நம்பகத்தன்மையாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அளவிற்கு இந்த பிறை சம்பந்தமான விஷயங்கள் நம் கண் முன்னால் கிடைத்தாலும் கூட தலைமை காஜி ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அப்ப பெருநாளுடைய தினத்திலே என்ன செய்வாங்க? நோன்பு நோற்று நிலையில் இருந்ததை பார்த்தோம். அப்ப இதுவெல்லாம் வந்து எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது இந்த சமுதாயத்தை? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவது என்பது இதுதானா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் இதைத்தான் நமக்கு காட்டி தந்தார்களா என்பதை நாம் என்ன செய்ய, நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று திருமுறை குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி நான்காவது வசனத்தில் சுட்டிக்காட்டுறான். அப்ப நம்பிக்கை கொண்டோரே என்றுதான் அல்லாஹ் தாலா ஆரம்பம் செய்கின்றான். அப்ப ஈமான் கொண்டவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த அட்வைஸை கொடுக்கின்றான் என்று சொன்னால் இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த விஷயங்களை வைத்து நாம் மையமாக வைத்து பார்த்தோம் என்று சொன்னால், நோன்பு என்பது எதற்குரியது என்று கேட்டால், எதற்கு என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறானோ அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த மாற்று மத சகோதரர்கள் மத்தியிலே நாம் நல்ல பெயரை எடுக்க வேண்டும், அவர்களுடைய நம்பிக்கை பாழாகிவிடக்கூடாது என்பதற்காக என்ன பண்றாங்க, அவர்கள் என்னவெல்லாம் அவங்கள்ட்ட போய் நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்னா அவர்கள் இந்த நோன்பின் மீது மகத்துவம் வைப்பார்களோ அப்படி அடுத்த மனிதர்களை திருப்திப்படுத்த படுத்தக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் வந்திருக்குன்னு சொன்னா இதை விட கேடுகட்ட செயல் என்ன இருக்க முடியும்? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மார்க்கமாக எதை காட்டி தந்தார்களோ அதுதான் நமக்கு மார்க்கம்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பல விளக்கங்களை நமக்கு தர்றாங்க அந்த நோன்பு சம்பந்தமான செய்திகளிலே. அல்லாஹ் தாலாவும் திருமுறை குர்ஆன்ல அழகா சொல்றான், விளக்கமா சொல்றான், தெளிவா சொல்றான். இதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாதா? பகுத்தறிவை கொடுத்து படைக்கப்பட்ட இந்த மனித சமுதாயத்திற்கு இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லையா? அழகா புரிஞ்சுக்கலாமே. அவ்வளவு கஷ்டமான வாசக அமைப்பை அல்லாஹ் தாலா திருமுறை குர்ஆன்ல பயன்படுத்திட்டானா? இல்லையே. மிகவும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அல்லாஹ் சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் இதற்கு முந்தைய சமுதாயத்திற்கு எப்படி கடமையாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் என்ன செய்யப்படுது, இந்த நோன்பு என்பது குறிப்பிட்ட நாளில் நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்குது. மேலும் அல்லாஹ் தாலா சொல்றான், இந்த திருமறை குர்ஆன் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அந்த மாதத்தை அடைபவர் உங்களில் அந்த மாதத்தை அடைபவர் அதில் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். அப்ப இது இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அல்லாஹ் தாலா சொல்லக்கூடியது இந்த திருமுறை குர்ஆன் என்பது ரமலான் மாதத்தில் தான் இறங்கியது என்கின்ற விஷயத்தை வந்து முதல்ல சொல்லி காட்டுறான். அப்புறம் நேர்வழி காட்டக்கூடியதாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லி காட்டுறான். இப்போ நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த நோன்பு என்பது நம்மை இறையச்சத்தின்பால் செலுத்த வேண்டும். அல்லாவிற்காக ஒரு விஷயத்தை நான் விட்டு விலகுகின்றேன் என்று இருக்க வேண்டும். ஒரு நோன்பாளி இருக்கின்றார், தான் நோன்பு நோற்பதாக நியத்து வச்சுட்டாரு. நியத்துன்னு சொன்னா நவை நவைத்து சௌமுகதின் நியத்து வைக்கிறது கிடையாது. நான் அல்லாவிற்காக நோன்பு நோக்கின்றேன் என்று நியத்து வைக்கிறாரா? எண்ணத்தை பொறுத்த செயல்கள் அமைகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, எண்ணத்தை பொறுத்து தான் செயல்கள் அமைகிறது. அப்ப செயல்கள் என்பது ஒரு விஷயத்தை நாம் செய்ய போறோம் சொன்னா முதலில் நாம் அதற்கு ஒரு நாம் எண்ணத்தை வைக்க வேண்டும். அதை அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நாம் வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு இஸ்லாம் காட்டி தரக்கூடிய வழிமுறை என்பது. அப்ப நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப வந்து அப்ப இந்த திருமுறை குர்ஆன் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நாம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த நோன்பு என்பது வந்து என்னது? நம்மை இறையச்சத்தின்பால் செலுத்தக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை நாம் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் வந்து நோன்பு வைக்கிறாருன்னு சொன்னா அவர் நோன்பு வச்சுட்டு ஏதோ மறதியில் சாப்பிட்டுட்டாரு, யாரும் இல்லை, அல்லாஹ் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கின்றான், வல்ல ரஹ்மானை தவிர வேறு யாருமே பார்க்கல, யாருமே பார்க்கலையே. அல்லாஹ் தாலா வந்து மறதியின் காரணமாக ஒரு மனிதன் வந்து நாம் வந்து ஏதாவது சாப்பிட்டு நாம் நோன்பை முடித்து விட்டோம் என்று சொன்னால் அது நோன்பு முறியாது. அது அல்லாஹ் தான் உங்களுக்கு வந்து அந்த உணவை தருகின்றான் என்பதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய செய்தி. ஆனா ஒரு மறதியின் காரணமாக செய்துவிட்டார், யாரும் பார்க்கல, யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இந்த நோன்பை தொடரக்கூடியவராக இருக்கக்கூடாது.
அல்லாவிற்காக இந்த நான் நான் இந்த நோன்பை நான் தொடர்றேன். ஒரு இடத்துல ஒரு பொய்யை சொல்லிவிட்டார் ஒரு நோன்பாளி. அப்ப இவர் பொய் சொன்னாருங்கிறது அவருக்கும் அல்லாவிற்கும் மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப அந்த இடத்தில் வல்ல ரஹ்மானிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் பொய் சொல்ல அச்சப்படுவான். வருடத்தில் ஏனைய மாதங்கள் முழுக்க பொய்யிலேயே நிரம்பி வழிந்த ஒரு மனிதனாக இருப்பான். ஆனா இந்த ரமலான் மாதம் என்பது வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மாதத்தில் அவனிடம் அமல்கள் நிறைந்து வழிந்து காணக்கூடிய காட்சியை நம்ம பார்ப்போம். அப்ப எப்படிப்பட்ட கேடு கெட்டவனாக, மனிதன் என்று கூட மதிக்கவே முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட அந்த மனிதன் அல்லாவிற்கு அச்சப்படக்கூடியவனாக இருப்பான். ஏனைய மாதத்தில் அச்சப்படுவான், ஆனாலும் ஷைத்தான் வந்து வழிகெடுக்கிறான் என்கிற அடிப்படையில் என்ன செய்வான்? அவன் தன்னை அந்த ஒரு அழுத்தமான அல்லாவின் மீது உள்ள அந்த அச்ச உணர்விற்குள் அவன் செல்ல மாட்டான். மேலோட்டமாகத்தான் அவனுடைய இபாதத்துக்களும் அவனுடைய இறையச்ச உணர்வும் இருக்கும். ஆனால் இந்த நோன்பை பற்றி அல்லாஹ் வந்து நானே இதற்கு கூலி கொடுக்கிறேன்னு சொல்லி சொல்றான். அப்ப அந்த அளவிற்கு மகத்துவம் உள்ள காரணத்தினால ஒரு நோன்பாளி என்பவன் என்ன செய்வான்? ஒரு தவறுகளை செய்துவிட்டான் என்று சொன்னால் அந்த தவறிலிருந்து தான் தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்குத்தான் ஒரு நோன்பாளி வர வேண்டும். அப்ப இன்னைக்கு இந்த நோன்புடைய நோக்கம் அல்லாஹ் தஆலா எதுக்காக வச்சான்னு சொல்லி சொல்லும் போது என்னென்னமோலாம் காரணத்தை சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். என்ன சொல்றாங்க? பசியை உணர்வதற்காகத்தான். ஏழைகள் வந்து எந்த அளவுக்கு பசியோடு இருக்கின்றார்கள், இதை வந்து ஒரு செல்வந்தன் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒருத்தன் கஷ்டப்படும் போது அதற்காக நம்ம என்ன செய்யணும்? அந்த செல்வந்தன் வந்து இறக்கப்படணும். பசியுடைய அருமையை அன்றைக்கு நாம் உணர்ந்தோமே, இந்த நோன்பை நோற்ற நிலையில் நாம் உணர்ந்தோமே, இதே போன்றுதான் அவர்களும் இன்றைக்கு பசியோடு இருக்கின்றார்கள் என்று சொல்லி அந்த ஏழைக்கு உணவளிக்கக்கூடியவனாக ஒரு செல்வந்தன் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் நோன்பு வந்து கடமையாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு வாக்கிய வியாக்கியானத்தை கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஒரு எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவனா இருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடும், ஏதாவது உள்ள அவன் அதிலேயே அவன் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தன்னையே அறியாமல் ஒரு வேலையில் அவன் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மனிதனுக்கு பசி என்பது தூண்டும். நான் பிறந்ததிலிருந்து செல்வந்தனாக கோடீஸ்வரனாக இருந்திருக்கலாம். எப்படிப்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் நான் பிறந்ததிலிருந்து இறந்தது வரை நான் வந்து பசியையே உணர்ந்தது கிடையாது. ஒரு காய்ச்சலை உணர்ந்தது இல்லைன்னு யாராவது சொல்லுவோமா? அது மாதிரி நான் பசியையே உணர்ந்தது கிடையாது என்று யாராவது சொல்ல முடியுமா என்று கேட்டால், பசினா என்னங்கிறது அவனுக்கு தெரியும் இயல்பாகவே. அவன் நோன்பு நோற்றாலும் சரி, நோன்பு நோற்காமல் இருந்தாலும் சரி. இது உண்மையிலேயே இதை கூட புரியாதவர்களாக இருந்து கொண்டு இன்றைக்கு தப்பான வியாக்கியானத்தை எல்லாம் இன்றைக்கு மார்க்கம் என்ற பெயரில் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுவெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயங்கள் என்பதை எல்லாம் விளங்காதவர்களாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம் என்று கூறி இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் காத்திருக்கின்றோம். அல்லாஹ் தாலா அந்த நல்ல நாளிலே அந்த மாதத்தை சரியான முறையில் அடையக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த ரமலான் மாதத்தை அடைந்தார்களோ அதே போன்று நாமும் அடைய வேண்டும் என்று வல்ல ரஹ்மானிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுடைய, பெண்ணுடைய, சிறுவர்களுடைய, சிறுமியுடைய கடமை. இன்ஷா அல்லாஹ் அதை எதிர்பார்த்தவர்களாக அல்லாஹ் தாலா நாமும் அந்த நாளை அடையக்கூடிய பாக்கியத்தை, அந்த மாதத்தை முழுமையாக அடைந்து அதில் பெற வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது புகாரிங்கிற ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. அப்போ ஒரு மனிதன் பொய்யான பேச்சுக்களை பேசக்கூடாது, பொய்யான நடவடிக்கைகள், தவறான பாவ காரியங்களில் ஒரு மனிதன் ஈடுபடக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ இந்த நோன்பு என்பது வந்து இதை அடிப்படையாக கொண்டது தான் நோன்பு. நாம் எந்த ஒரு பாவத்தையும் ஏனைய மாதங்களில் நாம் செய்திருப்போம், எவ்வளவு பெரிய பாரதூரமான காரியங்களையும் நாம் ஏனைய மாதங்களில் செய்திருப்போம். எப்படிப்பட்ட கொடுங்கோலனாக இருந்தாலும் ரமலான் மாதம் என்று வந்துவிட்டால் அந்த மனிதனை டோட்டலா சேஞ்சா பார்ப்போம் நம்ம. அவன் இதுக்கு முன்னால் இருந்த நிலை என்பது வேறு, இந்த ரமலான் மாதத்தில் அவன் இருக்கக்கூடிய நிலை என்பது வேறு. ஆபாசமான விபச்சாரம், என்ன அனாச்சாரங்கள் இருந்தாலும் சரி, இந்த ரமலான் மாதம் என்பது வந்துவிட்டால் அதிலிருந்து விலகக்கூடியவனாகத்தான் விலகி இருக்க வேண்டும் என்று அந்த முழுமையான இறை அச்சம் அவனிடம் மேலோங்க காட்சியை தான் நம்ம பார்ப்போம். அப்ப பசியை உணர்றதுக்காக என்றெல்லாம் இந்த பொய்யான காரணங்கள் மற்றும் வந்து நம்முடைய ஆரோக்கியத்திற்காக என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த பொய்யான காரணங்கள் எல்லாம் அங்கே அடிபட்டு போய்விடும். அதுவெல்லாம் காரணங்களே கிடையாது. முழுக்க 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 அது இறை அச்சம்தான். அந்த இறை அச்சம் ஒரு மனிதனிடம் மேலோங்கி இருந்தது என்று சொன்னால்தான் அவன் தன்னுடைய அந்த நோன்பை சரியான முறையில் அவன் பின்பற்ற முடியும், அதை நோக்க முடியும், அதனுடைய முழுமையான அந்த விஷயங்களை எல்லாம் நாம் ஃபாலோ பண்ண முடியும், நன்மையான காரியங்களே நம்மை வந்து ஈடுபடுத்திக் கொள்ள முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நோன்பு என்பது என்ன? காலையில சகர் செஞ்சிருவாங்க, சகர் செஞ்சதோட ஃபஜ்ர தொழுதாச்சு, அவசர அவசரமா ஃபஜ்ர தொழுதோட ஒரு தூக்கம் முடிஞ்சு போச்சு. லுகரு, அடுத்து லுகருக்கு எந்திரிச்சு ஒரு லுகர் தொழுக, அடுத்து லேசா தேவைப்பட்டா ஒரு ஐந்து வசனங்களோ பத்து வசனங்களோ திருமுறை குரானை எடுத்து வாசிக்கணுமே என்கின்ற ஒரு கட்டாயத்தின் காரணமாக அந்த மனிதன் என்ன செய்வான், அந்த குரானை எடுத்து ரெண்டு பிரட்டு பிரட்டிட்டு அதோட ஒரு தூக்கம். அடுத்து அசரு, அசரு தொழுதமா, நோம்பு கஞ்சியை வாங்கினோமா, அதோட அதுக்கு தேவையான அந்த நோன்பு திறப்பதற்கு தேவையான செட்டிங்லாம் பண்ணோமா, அதோட நோன்பை திறந்து விட்டோம், நாங்கள் நோன்பை திறந்து விட்டோம், எங்களுக்கு அல்லாஹ் தாலாவிடம் நாங்கள் நன்மையை எதிர்பார்த்தவர்களாக இருந்தோம், அந்த நன்மையை நாங்கள் முழுமையாக பெற்றுவிட்டோம் என்று நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்கின்றது. இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு வாதம் என்பதையும் தவறான ஒரு கொள்கை என்பதையும் நினைத்து பார்க்க வேண்டும். இது போன்ற இத்தனை வருட காலங்களாக இருந்த இந்த முஸ்லிம்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த வருடத்திலே இது போன்ற பாவகாரியத்தை நாம் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. அப்ப அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைக்கக்கூடியவர்களாக, திக்ரு செய்யக்கூடியவர்களாக, குரானை அதிகமாக மனநமிடக்கூடியவர்களாக, அந்த குரானிலே அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கிறான்னு சொல்லி அதனுடைய பொருள் உணர்வை நாம் படிக்கக்கூடியவர்களாக, சும்மா ஏதோ நம்ம பாட்டில் ஓதிக்கிட்டு போயிடுறோம். அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கிறான், அந்த குரானுடைய மகத்துவத்தை மாற்று மத சகோதரர்கள் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. குரான்ல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்காண்டு மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மாற்று மத சகோதரர்கள் அந்த குரானை காதலிக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமியன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய நாம் இன்னைக்கு அப்படி இல்லை. அப்ப இது போன்ற விஷயங்களை எல்லாம் தன்னை மாற்றிக்கொண்டு அல்லாஹ்விடம் முழுமையாக ஒப்படைக்கக்கூடிய நல்ல சமுதாயமாக, நல்ல மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானா என்று கூறி இந்த ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.